அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. சூர்யா குதித்ததை எதிர்பார்க்காதவர்கள் ஒரு நிமிடம் அதிர்ந்து அடுத்த நிமிடம் மறு யோசனையின்றி தாங்களும் குதித்திருந்தனர். கன்யாவை தேடி தோட்டத்திற்குள் நுழைந்திருந்த ஆட்கள் பின் வீட்டிலிருந்து அடுத்த அடுத்த ஆட்கள் குதிக்கவும் உஷாராகினர். டேய், அவ தனியா இல்லை, அவளுக்கு துணைக்கு யாரோ வந்திருக்காங்க, பிடிங்கடா எல்லோரையும் என்று முன்னே சென்ற ஒருவன் கத்த செடிகளின் ஊடே புகுந்து ஓட ஆரம்பித்தனர் மூவரும். கிஷனை விட்டுவிட்டு மற்ற காவலாளிகளும் தோட்டத்திற்குள் புகுந்திருந்தனர். வேகமாக ஓடுபவர்களை திரும்பி பார்த்து சிரித்த வண்ணம் மெல்ல வீட்டிற்குள் செல்ல முயன்றான். அங்கே கேசியும் குமாரும் முக்கிய புள்ளிகளை அந்த ஹாலில் அடைத்து வைத்துவிட்டு அவசரமாக வாசலுக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வீட்டுக்குள் நுழைய முற்பட்ட கிஷனை வெளியே தள்ளிவிட்டு வாசலில் ஐந்து பேரை காவலுக்கு போட்டு அவன் குமாரை இழுத்து கொண்டு அந்த புள்ளிகளை அடைத்து வைக்கப்பட்டிருந்த அறைக்குள் சென்று கதவடைத்து கொண்டான். அங்கு வெற்றியின் குழுவும் வந்திருப்பதை கண்டதும் தனக்குள் சிரித்து கொண்டு தோட்டத்திற்குள் சென்றான் கிஷன். கன்யா சிறு புதரின் பின் மறைந்திருக்க அங்கே சுற்றிலும் ஆட்கள் அவளை தேடிக் கொண்டிருந்தனர். கைகள் கட்டப்பட்டு மயங்கியிருந்ததால் உடல் சோர்ந்திருந்தது. தன்னை சுற்றி ஓநாய்களின் கூட்டம் இருப்பதை எண்ணி சோர்வை அகற்றி அவர்களிடமிருந்து தப்பிக்க என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் சூர்யாவை சுற்றி சுமார் பத்து பேர் சூழ்ந்திருந்தனர். அவன் தன்னிடம் கொடுக்கப்பட்ட துப்பாக்கியை எடுக்காமல் அவர்களை எப்படி தாண்டிச் செல்வது என்று யோசித்தபடி நின்றான். தனது முழு பலத்தோடு சூர்யாவின் மீது ஒருவன் பாய்ந்திருக்க அவனை தொடர்ந்து மேலும் நான்கு பேர் அவனை பலம் கொண்ட மட்டும் தாக்கத் தொடங்கியிருந்தனர். முடிந்த மட்டும் அவர்களோடு போராட ஆரம்பித்தான் சூர்யா. அப்பொழுது புதரின் மறைவிலிருந்து சூர்யா தாக்கப்படும் காட்சியை கண்டுவிட்டு ஒரே பாய்ச்சலாக அங்கு பாய்ந்த கன்யா ஒருவன் முதுகில் ஏறி அமர்ந்து அவன் தலையை பிடித்து உலுக்கி குனிந்து கழுத்தில் நன்றாக பல் பதியும் வரை கடித்தாள். அதில் அவன் அலறிக்கொண்டு அவளை கீழே தள்ளி தானும் உருண்டான். கிஷன் சரியாக அந்நேரம் அங்கே வர அவனுக்கு கன்யா செய்ததை பார்த்து சிரிப்பு வர சிறிதும் அலட்டிக் கொள்ளாமல் சூர்யாவை தாக்கிக் கொண்டிருந்தவர்களிடம் சென்று ஒவ்வொருவரையாக அடித்து தூக்க ஆரம்பித்தான். அவனது உதவி கிடைத்ததும் திணறிக் கொண்டிருந்த சூர்யா சுதாரித்து கொண்டு கிடைத்தவர்களை எல்லாம் தாக்க ஆரம்பித்தான். கீழே விழுந்த கன்யாவை ஒருவன் பிடித்து இழுத்து கொண்டு வீட்டினுள் செல்ல முயற்சிக்க அங்கே வந்த இஷானும் பார்த்திபனும் அவனை தாக்கி அவளை அவனிடமிருந்து பிரிக்க முயன்றனர். ஆனால் அவனோ விடாப்பிடியாக அவளது முடியை பற்றி இழுத்துச் சென்றான். வலியில் சுருண்டாலும் அவனிடமிருந்து தப்பிக்க போராட அவனது பிடியோ இரும்பு பிடியாக இருந்தது. இஷான் மீண்டும் அவனை தாக்க முயற்சிக்க ஓங்கி ஒரே அடியில் அவனை அடித்து கீழே தள்ளிவிட்டு வீட்டினுள் நுழைந்தான். அந்த தெருவில் இருந்த வீடுகளில் முக்கால் வாசி வீடுகளில் வாட்ச்மேனை தவிர ஆளின்றிதான் இருந்தது. அதனால் இத்தனை கலைபரம் நடந்தபோது அங்கு கூட்டம் எதுவும் கூடாமல் பிரச்சனையின்றி வெற்றி வாணி டீம் கேசியின் ஆட்களை முடித்து கொண்டே முன்னேறினர். சூர்யாவும் கிஷனும் வெளியில் இருந்த ஆட்களில் பாதி பேரை அடித்து வீழ்த்துவிட்டு வாசலுக்கு வர சரியாக அந்நேரம் கன்யாவை உள்ளே வைத்து வீட்டின் கதவு அடைக்கப்பட்டது. வெற்றி வாணி குழுவினர் தெருவில் இருந்த ஆட்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு வரும் நேரம் வீட்டின் கதவு அடைக்கப்பட்டது கண்டு அதிர்ந்து நின்றனர். மீண்டும் கன்யா அவர்கள் கையில் சிக்கியது எதிர்பாராதது. அனைவரும் ஒரு நிமிடம் திகைத்து நின்றுவிட சூர்யாவோ கதவை உடைச்சிடலாம் என்றான் படபடப்போடு. வெற்றி மறுப்பாக தலையசைத்து, உள்ள என்ன நிலைன்னு நமக்கு தெரியாது சூர்யா, நம்மோட ஒரு தப்பான மூவ் அவளுக்கு ஆபத்தா முடிஞ்சிடக்கூடாது. அதோட உள்ளதான் எல்லோரும் இருக்காங்க, அவன் ஷோவை ஆரம்பிக்க கூட வாய்ப்பு இருக்கு என்றான். அதை கேட்டதும் மேலும் டென்ஷனான சூர்யா, அப்போ என்னதான் சார் பண்றது என்றான். வாணியை பார்த்த கிஷன், நாலு குழுவா பிரிஞ்சு எல்லா சைட்லேயும் ஒரே நேரத்தில் உள்ள நுழைய முயற்சிப்போம். அவனுங்க யோசிக்க டைமே கொடுக்கக்கூடாது. ஃப்ரண்ட் டோர் ஒரு டீம், பேக் டோர் ஒரு டீம், மாடி வழியே ஒரு டீம் என்று பிரிஞ்சு ஒரே டைம் அட்டாக் பண்ணணும் என்றான். வாணி யோசனையுடன் வெற்றியை பார்க்க, நீ சொல்றது ஓகே கிஷன், பட் அவளுக்கு ஆபத்து ஏற்படுத்திட்டா என்றான் சூர்யாவை பார்த்தபடி. லேசாக சிரித்து, அந்த பொண்ணு சமாளிப்பா, நாம் லேட் பண்ணுற ஒவ்வொரு நொடியும் தான் அவளுக்கு ஆபத்து. So let us start our action என்றான் இஷானிடம் கன்னை வாங்கியபடி. வாணியும் மற்றவர்களும் அதை ஆமோதிக்க உடனடியாக நாலு குழுக்களாக பிரிந்து தடதடவென்று நாலா பக்கமும் ஓடினர். வெற்றியும் சூர்யாவும் இருந்த டீம் வாசல் அருகே சென்று அதன் லாக்கை துப்பாக்கியால் சுட்டு உடைத்து கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைய, அதே நேரம் பின் கதவு வழியாக வாணியும் அவளது குழுவும் உள்ளே நுழைந்திருந்தனர். கேசியும் குமாரும் பெரும் புள்ளிகளிடம் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தனர். ஆளாளுக்கு அவர்களை வறுத்தெடுத்து கொண்டிருந்தனர். தங்களின் மானம் மரியாதை அனைத்தும் அவனால் கப்பல் ஏறப்போவதாகவும், தாங்கள் சமூகத்தில் எத்தனை பெரிய இடத்தில் இருப்பவர்களை இப்படி சரியான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாமல் சிக்க வைத்து விட்டாயே என்று திட்டி தீர்த்தனர். அவர்கள் பேச பேச அவனுக்கு கன்யாவின் மீது வெறி எழுந்தது. அவள்தான் ஏதோ சூது செய்து அனைவரையும் வரவழைத்திருக்கிறாள் என்று கோபத்தோடு அவள் அருகில் சென்று முகத்தில் ஓங்கி அறைந்தான். அவளை பிடித்திருந்தவனின் பிடியில் உடலை அசைக்கக்கூடிய கூட முடியாமல் உதடுகள் கிழிந்து ரத்தம் வந்தாலும் கேவலமான பார்வையுடன், நீ எல்லாம் மனுஷனே இல்லடா, இதோ இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க உனக்கு மேல என்று கூறி காரி துப்பினாள். அதில் அவனுக்கு மேலும் வெறி ஏற அவளது முகவாயை பற்றியவன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லடி, உன்னை நாசம் பண்ணாம இங்கிருந்து போக மாட்டேன் என்றவன் அங்கிருந்தவர்களின் பக்கம் திரும்பி, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, ஷோவை பார்த்துட்டே நம்ம வெளியில போவோம், என்ன சொல்றீங்க என்றான். உள்ளுக்குள் பதட்டமும் பயமும் இருந்தாலும் ஷோவை காண வேண்டும் என்கிற ஆசையும் எழ ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு வெளியில நம்ம ஆட்களை நம்மளை பிடிக்க வந்துகிட்டு இருக்காங்க கேசி, நமக்கு டைம் எங்கே இருக்குது என்றார் முதியவர் ஒருவர். அவனோ விகார சிரிப்புடன், இந்த கதவை அவ்வளவு ஈஸியாக உடச்சிட்டு உள்ளே வர முடியாது, அந்த டைம் போதும் ஷோ முடிய என்றான். அவ்வளவுதான். அவன் சொன்னதும் அத்தனை பேரும் நடுவில் இருந்த மெத்தையை சுற்றி நிற்க ஆரம்பித்தனர். கன்யா உள்ளுக்குள் டென்ஷன் ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாது அவனை முறைத்தாள். அவனோ சிலரை அழைத்து அவளது ஆடைகளை களையும்படி கூறினான். அப்பொழுது சித்தார்த் கேசியின் அருகில் சென்று, நான் இன்னைக்கு லைவ் போறேன் என்றான் கன்யாவை பார்வையாலேயே துகிலுரித்து. அரைகுறை சிரிப்புடன், மச்சி நீ எப்படி என்றான். இது ஒரு த்ரில். வெளியில இருக்க ஆட்கள் இப்போ லைவ், வெளியில ஆட்கள் நம்மளை பிடிக்க வராங்க, இப்போ லைவ் போகிறது சம மச்சி என்றான் தள்ளாட்டத்துடன். அவன் தோள்களை தட்டி நடத்து மச்சி என்றவன் கண்ணை காட்ட கன்யாவின் ஆடை மீது கையை வைத்தான் ஒருவன். தன்னை பிடித்திருப்பவனிடமிருந்து துள்ளி எதிரே இருப்பவனை தள்ள முயன்று தோற்றவள் விடாது தன் இரு கால்களையும் உயரே தூக்கி எதிரே இருந்தவனின் மார்பில் ஓங்கி உதைத்தாள். அதை எதிர்பாராதவன் தூரப்போய் விழுந்தான். அதை அங்கிருந்த யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவளை பற்றி இருந்தவன் தன் நண்பனை அவள் அடித்ததில் கடுப்பாகி அவளது கையை பின்புறம் மடித்து அப்படியே தூக்கி கீழே வீசினான். அடிவயிறு, முதுகு என்று எல்லா இடத்திலும் சம வலி. எழுந்து நிற்கக்கூட இயலாமல் முகத்தை சுருக்கி கொண்டே எழுந்தவளின் அருகே சென்ற கேசி அவளது கையை பற்றி இழுத்து நடுவே இருந்த மெத்தையின் மீது வீசியிருந்தான். உடலில் வலு குறைந்தாலும் அவள் மனதில் வைராக்கியம் குறையவில்லை. வெளியில் இருப்பவர்கள் உள்ளே வரும் வரை எப்படியும் இவர்களை சமாளித்தே ஆக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வலியை மற மறந்து மெல்ல எழுந்தாள். சூர்யாவும் வெற்றியும் அந்த அறை வாயிலில் இருந்தாலும் அவர்களால் அந்த கதவை திறக்க முடியவில்லை. கன் வைத்து ஷூட் செய்தாலும் கதவு திறக்கவில்லை. அடுத்து எப்படி உள்ளே செல்வது என்று புரியாமல் டென்ஷனுடன் நின்றிருந்தனர். குழுவில் இருந்த அனைவரும் அங்கு வந்து நின்றிருக்க ஒவ்வொருவரும் ஒரு ஐடியா சொன்னாலும் கதவை உடைத்து உள்ளே செல்ல எப்படியும் குறைந்தது முக்கால் மணி நேரமாவது ஆகும் என்று தோன்றியது. அதற்குள் கன்யாவிற்கு எதுவும் ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்தனர். மற்றவர்கள் விவாதித்துக் கொண்டிருக்க கிஷன் மட்டும் ஆராய்ச்சியுடன் வீட்டினுள் ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே வந்தான். இறுதியாக சமையல் அறைக்கு வந்தவன் அங்கிருந்த ஒரு பொருளை பார்த்ததும் உற்சாகம் எழுந்தது. அவசரமாக அதை கையில் எடுத்துக்கொண்டவன் வேக நடையுடன் அனைவரின் முன்பும் வந்து நின்றான். வெற்றி என்னவென்று பார்க்க கையில் இருந்த பொது பொருளை தூக்கி காண்பித்து கதம் கதம் என்றான் சிரிப்புடன். சூர்யா முதற்கொண்டு அவன் எதற்கு அதை கொண்டு வந்திருக்கிறான் என்று புரிய அனைவரின் முகத்திலும் உற்சாகம் குடிகொண்டது. சமையல் அறையில் இருந்த சிறிய ஸ்டவ்வுடன் கூடிய சிறிய சிலிண்டர் ஒன்றைத்தான் எடுத்து வந்திருந்தான். அவன் கொண்டு வந்த காரணம் புரிய அடுத்த நிமிடம் அவர்கள் பரபரப்பாக வேலை செய்ய ஆரம்பித்தனர். ஒருவன் ஓடிச் சென்று கயிறு ஒன்றை எடுத்து வர அந்த பெரிய கதவின் கைப்பிடியோடு சிலிண்டர் கட்டப்பட்டது. அடுத்த நிமிடம் அனைவரும் கதவை விட்டு வெகு தூரம் தள்ளிச் சென்று நிற்க கிஷன் தான் இருந்த இடத்திலிருந்து சரியாக குறிப்பார்த்து சிலிண்டரின் நடுவே சுட்டான். அடுத்த நிமிடம் பெரும் சத்தத்துடன் சிலிண்டர் வெடித்துச் சிதற கதவு நெருப்பு துண்டங்களுடன் உடைத்து கொண்டு உள்ளே அதன் அருகே நின்றவனை தள்ளிக்கொண்டு அவன் மீது விழுந்தது. அதை எதிர்பார்க்காதவர்கள் வெடிச்சத்தத்திலும் நெருப்பாக கதவு வந்து விழுந்ததிலும் அதிர்ச்சி அடைந்து அங்கிருந்து ஓட முயற்சித்தனர். அப்பொழுது துப்பாக்கியுடன் உள்ளே வந்த வாணியின் குழு அங்கிருந்த முக்கிய புள்ளிகளை மடக்கி பிடிக்க மற்றவர்களை அங்கிருந்த ஆட்கள் துவம்சம் செய்ய ஆரம்பித்தனர். சூர்யாவோ மெத்தையின் நடுவே தள்ளாடியபடி நின்று கொண்டிருந்த கன்யாவின் அருகில் பாய்ந்தவன் அவளை இழுத்து நெஞ்சோடு அணைத்திருந்தான். சித்தார்த்தும் கேசியும் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்து தப்பிக்க முயல சரியாக வாசலை அடைத்தபடி வந்து நின்றார்கள் வெற்றியும் அவனது குழுவினரும். அவர்களிடமிருந்து தப்பிக்க எண்ணி போராட இருவரையும் இழுத்து வந்து நடு ஹாலில் போட்டான் வெற்றி. அதுவரை கன்யாவிற்கு ஆபத்து நேர்ந்திருக்கும் என்ற பயத்தில் இருந்தவன் அவள் நன்றாக இருப்பதை பார்த்ததும் தன்னை சுதாரித்து கொண்டு அவளை விட்டு விலகி கேசியை கொலைவெறியுடன் பார்த்தான். கேசியோ அப்பொழுதும் அடங்காமல், இங்கே பாருங்க, எங்களுக்கு பின்னாடி பெரிய கையெல்லாம் இருக்கு, தெரியாம கை வச்ச மாட்டிக்காதீங்க என்றான் மிரட்டலாக. வெற்றியோ கேலியான சிரிப்புடன் அவனை பார்த்து, பெரிய கை, ம் அப்படி எந்த கை இருக்குன்னு நான் பார்த்துருவோமே என்றவன் கிஷன் பக்கம் திரும்பி, கியாரே லைவ் லைவ் சாலு கரேகா கியா என்றான் கிண்டல் சிரிப்புடன். என்ன லைவை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா என்று ஹிந்தியில் கேட்டான். நெட்டி முறித்து கொண்டு கேசியின் அருகே சென்றவன் வெற்றியிடம் ஜரூர் சாஹியே என்றவன் அங்கிருந்த நாற்காலியின் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்து கொண்டான். அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை புரிந்து கொண்ட மற்றவர்களும் சிரிப்புடன் தலையசைக்க வாணி அந்த பிஸ்னஸ் மேக்னட்ஸை அங்கிருந்த நாற்காலியில் அமர வைத்து, லைவ் பார்க்க தானே வந்தீங்க, பார்த்துட்டே போகலாம் என்றாள் சிரிப்புடன். இஷானும் ஷியாமும் இருவரின் சட்டையை படி பற்றி இழுத்து வந்து மெத்தையின் மீது போட்டனர். கன்யாவும் சூர்யாவும் அனைவரையும் பார்க்க வெற்றி அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து, சூர்யா, கன்யா, நீங்கள் நடத்த போகிற லைவ் ஷோவை நாங்கள் தான் பார்க்க போகிறோம் என்றான் கைகள் தலைமேல் கட்டிக்கொண்டு. அவன் சொன்னதும் என்ன நடக்கப் போகிறதென்று புரியாத சித்தார்த்தும் கேசியும் அவசரமாக மெத்தையிலிருந்து குதிக்க முயற்சி செய்தனர்.
கேசியின் சட்டையை பற்றி தூக்கி மெத்தையின் நடுவே வீசியிருந்தான் சூர்யா. அவனை பார்த்து கொண்டே சித்தார்த்தின் கைகளை பற்றி மடக்கி கீழே தள்ளியிருந்தாள் கன்யா. இருவரும் ஒருவரோடு ஒருவர் ஹைஃபை கொடுத்து கொண்டு தங்கள் ஆட்டத்தை ஆரம்பித்தனர். சித்தார்த்தின் கால்களை மடக்கி உயரே எம்பி குதித்து ஒரே அடியில் முட்டியை உடைத்தாள் கன்யா. அவன் வலியில் சுருண்டு கதற கேசியின் கைகளை மடக்கி ஒரு இழுப்பில் உடைத்திருந்தான். இருவரின் மனதிலும் அன்று உடலெல்லாம் ஆசிட் ஊற்றிக்கொண்டு பற்றி கதறி பற்றி எரிய கதறிய ஜோவின் குரல்தான் ஒலித்தது. அது ஒலிக்க ஒலிக்க அவர்களின் கோபமும் அதிகரித்து அவர்களை துடிதுடிக்க வைத்தனர். அங்கிருந்த போலீஸ்காரர்கள் அனைவரும் அன்றைய காட்சிகள் மனலே மனதில் ஓடியது. வியாபார காந்தமான அந்த புள்ளிகள் அனைவரும் நடப்பவற்றைக் கண்டு உள்ளம் நடுங்க அமர்ந்திருந்தனர். வெற்றிக்கோ அன்று தான் பார்த்த வீடியோ நினைவிற்கு வர, இவர்களுக்கு இந்த தண்டனை நிச்சயம் தேவைதான் என்று உடல் இறுக அமர்ந்திருந்தான். இருவரும் ருத்ரதாண்டவம் போல மாறி மாறி அவர்களின் அங்கங்களை பிச்சு எறிந்தனர். இறுதியாக ஒருவரின் கையை மற்றவர் பற்றி கொண்டு ஒரே நேரத்தில் மேலெழும்பி கீழே கிடந்த இருவரின் உயிர் நாடியையும் ஓங்கி மிதித்தனர். அதுவரை சிறிதளவேனும் ஒட்டி கொண்டிருந்த நினைவுகள் முற்றிலுமாக தொலைந்து போக உயிர் போகும் வலியுடன் கத்தி அப்படியே நினைவின்றி விழுந்தனர். மௌனமாக நடந்தவற்றை பார்த்து கொ பார்த்து கொண்டிருந்த வெற்றி அண்ட் வாணியின் குழு எழுந்து நின்று கைத்தட்ட ஆரம்பித்தனர். சூர்யாவும் கன்யாவும் கிட்டத்தட்ட கோர தாண்டவமே ஆடியிருந்தனர். மெல்ல மெத்தையிலிருந்து இறங்கிய கன்யா தள்ளாட்டத்துடன் நடந்து சென்று வாணியின் தோளில் சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். அவளது முதுகை தட்டி கொடுத்த வாணி, நீ எதுவும் தப்பு செய்யல கன்யா, இது ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் உள்ள வெறி, அதை இன்று நீ நிறைவேற்றி இருக்க என்றாள். நடந்தவற்றை பார்த்து அங்கிருந்த வயதான புள்ளிகள் ஒரு சிலர் மயங்கி விழ, மற்றவர்கள் அங்கிருந்தவர்களிடம் தங்களை விட்டுவிடுமாறு கெஞ்சினர். அவர்களை புழுவை பார்ப்பது போல பார்த்த வெற்றி, எத்தனை குழந்தைகளின் வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க, உங்களையெல்லாம் சும்மா விடலாமா என்றவன் எல்லாரையும் கட்டி போடுங்க என்றான். அடுத்த நிமிடம் அனைவரும் கட்டி போட்ட போடப்பட்டவுடன் அங்கிருந்து வெற்றியின் குழுவும் வாணியின் குழுவும் வெளியேற, வெற்றியும் கிஷனும் சமையலறைக்கு சென்று அங்கிருந்த சிலிண்டரை திறந்துவிட்டு அனைத்து விளக்குகளையும் ஆன் செய்துவிட்டு வெளியேறியிருந்தனர். வெளியில் கிடந்த அவர்களது ஆட்கள் அனைவரையும் தூக்கி வீட்டினுள் எறிந்துவிட்டே வெளியேறினர். அவர்கள் வெளியேறிய சுமார் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பகுதியே அதிரும் வண்ணம் பெருத்த சத்தத்துடன் சிலிண்டர் வெடித்து சிதறியது. வீடு முழுவதும் பற்றி எரிய ஆரம்பித்தது.
தூரத்திலிருந்து கொழுந்துவிட்டு எரியும் தீயை வேடிக்கை பார்த்து கொண்டு காரிலேயே அமர்ந்திருந்தனர் அனைவரும். ஜோவின் சாவிற்கும் அவர்களால் பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகள் அனைவருக்கும் ஒரு நியாயம் செய்த நிம்மதியுடன் அங்கிருந்து கிளம்பினார்கள். சூர்யாதான் ஒரு கொலை செய்துவிட்ட அதிர்விலேயே அமர்ந்திருந்தான். அவனது தோளில் சாய்ந்திருந்த கன்யாவும் நடந்து முடிந்த சம்பவங்களின் அதிர்விலிருந்து வெளியே வர முடியாமல் அரைமயக்க நிலையில் இருந்தாள். மறுநாள் காலை அனைத்து செய்தித்தாள்களிலும் முக்கிய செய்தியாக அமைச்சரின் ஃபார்ம் ஹவுஸில் அவர் மகன் கொடுத்த பார்ட்டியில் சிலிண்டர் லீக்காகி வெடித்துச் சிதறியதில் அமைச்சர் மகன் உட்பட பார்ட்டு பார்ட்டிக்கு வந்திருந்த பல முக்கிய புள்ளிகள் தீயில் கருகி சாவு என்று வந்திருந்தது.